மண்டபத்தில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் வெள்ளி விழா கூட்டம் நடைபெற்ற படத்தின் கதாநாயகர் எம் கே ராதா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்திவிட்டு சற்றென்று அவர் பாதங்களை இரு கைகளாலும் தொட்டு வணங்கினார். அதை கண்டு மக்கள் பலத்த ஆரவாரமாக கைத்தட்டினார்கள். பிறகு முதல்வர் புரட்சித் தலைவர் பேசும்போது தனது கடந்த கால அரிய நிகழ்வுகளை நினைவு கூர்ந்தார். நான் எம் கே ராதா அண்ணன் காலை தொட்டு நான் வணங்கிய போது நீங்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தீர்கள். ஒரு முதல்வர் இப்படி பொது மேடையில் ஒரு மனிதரின் காலை தொட்டு வணங்கலாமா என்று சிலர் கேட்கலாம். உங்கள் மனதிலும் அந்த கேள்வி இருக்கலாம். எம் கே ராதாவை நான் வணங்கியது ஏன் தெரியுமா? அண்ணன் ராதா உருவத்தில் அவருடைய தந்தை கந்தசாமி முதலியாரை, என் நடிப்புலக ஆசானை காண்கின்றேன். அதனால் தான் வணங்கினேன். அதுவும் நான் எம் ஜி ராமச்சந்திரன் என்கின்ற முறையில் எண்ணிதான் வணங்கினேன். ஒரு குருவை, ஒரு அண்ணனை வணங்கியதை தவறு என்று யாரும் கருத மாட்டார்கள். எம் கே ராதா அவர்கள் என்னை சின்ன வயதில் உடன் பிறந்த தம்பியாக, சகோதரனாக பார்த்து கொண்டார். என்னை பாதுகாத்தவர். ஒரு சம்பவம் இப்போது நினைவுக்கு வருகிறது. ஒரு நாடக ஒத்திகையில் நான் சரியாக நடிக்கவில்லை என்பதற்காக என் நடிப்புலக ஆசான் கந்தசாமி முதலியார் ஓங்கி அறைந்து விட்டார். அப்போது அண்ணன் ராதா எனக்காக தன் தந்தையிடம் சண்டையிட்டார். ராமச்சந்திரனை ஏன் அப்படி அடித்தீர்கள் என்று கேட்டார். வா ராமச்சந்திரா என்று என்னை ஆதரவாக அழைத்து சென்றார் ராதா அண்ணன். இப்போதும் அந்த சம்பவம் என் முன் நிற்கின்றது. எம் கே ராதா என் மீது அன்பு செலுத்திய அண்ணன் என்னும் முறையில் வணங்கினேன் என்றார் முதல்வர் எம்ஜிஆர். மீண்டும் பலமான கைத்தட்டல்கள் ஓங்கி ஒலித்தது.